ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஐயோ அப்பா, ரெண்டு காதல் கிளிகள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு வாரம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக காமிக்க போகிறாங்கன்னு பார்த்தா இப்படி ஒரு டேரக்டர் வந்து இப்படி ஒரு ட்விஸ்ட்டு வச்சுட்டாருங்க. ஐயோ எதிர்கூட பார்க்கலங்க நான். ஐயோயோ, நம்ம அபியும் ராகவும் வந்து அப்பா வேறு லெவலில் வந்து காதல் சாங்கெல்லாம் பாடி அப்பா சந்தோஷப்படுத்தி இந்த டைமில் வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து ஒரு வீடியோ போட்டாங்க முரளி. ஐயோ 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 அப்பா, அவன் கண்டி ராகவ் கையில் கடிச்சான் அவ்வளோதான்ப்பா. அந்த இடத்துல நம்ம ராகவும் அபியும் லிஃப்டில் மாட்டிருந்தோம். அன்றைக்கி அங்கே மழையில் ரெண்டு பேரும் நனைஞ்சதும் இதெல்லாம் வந்து கிராஃபிக்ஸ் வச்சு செட் பண்ணி இங்கே வந்து அபியோட பேரும் ராகவோட பேரையும் கெடுக்கணுன்ட்டு வந்து இங்கே வந்து மண்டபத்தில் போட்டு பார்க்கும் போது இங்கே மாப்பிள்ளையோட அம்மா சும்மா இருப்பாங்களா? அப்பா அப்பா வந்து நம்ம அபி வந்து சொல்லுவாங்க, அப்பா நானும் ராகவும் லிஃப்டில் மாட்டுந்து நான் உங்ககிட்ட சொன்னேன் தானேப்பா, இது எல்லாமே பொய்ப்பான்னும் போது அந்த இடத்துல ராகவால் எதையுமே பேச முடியலங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து இந்த இடத்துல வந்து அபிக்கு கல்யாணம் ஆகியே ஆகணுன்ட்டு நம்ம ராகவ் வந்து முடிவாக இருக்கிற டைமில் வந்து என்னென்ன நடக்குது பாருங்க.